Stay in constituencies 4 days a week, Stalin tells MP, aimed at boosting connection with people. இது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவோட ஆர்டிகல் 6வது பக்கம். என்ன சொல்லுது தெரியும்ல? வாரத்துக்கு 4 நாளாவது எம்பிக்கள் தொகுதியில் இருக்கணுங்க. எதுக்கு? மக்களோட தொடர்பாக இருக்கணுமா? ஏன்? அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருது. இதே செய்தியை 2023 கேட்டோம். எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் எல்லாரும் அவங்க தொகுதி மக்களோட வாரத்தில் 3 நாள் வேலை செய்யுங்க, 4 நாள் வேலை செய்யுங்க. ஏன் மற்ற நாள்ல எங்கே போறீங்க? பார்லிமெண்ட் என்ன 365 நாளுமா போய்கிட்டு இருக்கீங்க? பாதி பேர் பார்லிமெண்ட் செஷன் நடக்கும்போதே போகிறது கிடையாது. இதுல என்ன பண்றீங்க? வேற என்ன பண்றாங்க எம்பிக்கள்? அவங்களுடைய தொழிலை பார்க்க போயிட்டாங்களா? இங்க ஒரு மனுஷன் அவருடைய தொழிலை விட்டுட்டு வர்றாரு, அதுவும் அந்த தொழிலை வந்து உச்சபட்சத்துல இருக்கும்போது விட்டுட்டு வர்றாருக்கும் போது அதை விமர்சிக்கிறவங்க இங்க அரசியல்ல வந்து எம்எல்ஏவா எம்பியா ஏன் அமைச்சராகி அப்புறம் துணை முதலமைச்சராகி ஏன் முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் கூட தொழிலு தொழிலு தொழிலுன்னு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் தப்பா தெரியலையா? வாரத்துல 7 நாளா நீங்க இருக்கணும் சாமி. நீங்க தானே பேசுனீங்க, இதே வாய்கள் தானே பேசிச்சு. சனிக்கிழமை மட்டும் விஜய் அவர்கள் பிரச்சாரத்துக்கு வர்றாரு, வாரம் ஒரு நாள் மட்டும் பாலிடிக்ஸ் பண்ணா அரசியல்ல வந்து ஒன்றும் பருப்பு வேகாது. நீங்க இப்ப நீங்களே சொல்றீங்க. அப்ப வாரத்துக்கு 4 நாளாவது மக்களோட இருங்கன்னு சொல்றீங்கன்னா அப்ப மக்களோட இத்தனை நாளா இல்லையா உங்க பிரதிநிதிகள்? என்னங்க முதல்வரே இப்படி போட்டு உடச்சிட்டாரு. இங்க வாரம் ஒரு நாள் அரசியல் பண்றவரை கிண்டல் பண்ணி விட்டு அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு அந்த கட்சியை நடத்திக்கிட்டு இருக்காரு, அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நீங்க ஆட்சியில இருக்கிறீங்க பாஸ். ஒரு எம்பி மக்கள் பிரதிநிதி, பல லட்சம் மக்கள் ஓட்டு போட்டு உங்க சட்டமன்றத்துக்கும் பாராளுமன்றத்துக்கும் அனுப்புனா முதல்வர் சொன்னாதான் வாரத்துக்கு 4 நாளே மக்களை போய் சந்திப்பீங்களாமே. தொகுதியில இருந்து தொகுதியிலேயே கிடையாது. இதுதான் உண்மை. இதை முதலமைச்சர் போட்டு உடைச்சிட்டார். என்ன பிரச்சனை தெரியுங்களா? என்னன்னா எலெக்ஷன் வருது இல்ல, எலெக்ஷன்ல தீவிரமா வேலை செய்யணுங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே வேலைய ஆரம்பிச்சாச்சு. ஏன்? விஜய் வந்துட்டார், இளைய தளபதி விஜய் வந்துட்டாரு. தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அந்த கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து என் தூக்கம் போச்சு. இவன் தான் இந்த பக்கம் இப்படி பண்றான்னா தான் சொந்த கட்சிக்காரன் காலையில எழுந்தா யாரு எந்த வம்பை இழுத்து வச்சிருப்பீங்க தெரியல, நம்மவர்கள் என்ன பிரச்சனையை கொண்டு வருவீங்க தெரியாம விழிப்புதங்கி மத்தளத்துக்காவது இரண்டு பக்கம் தான் அடி, எனக்கு எல்லா பக்கமும் அடின்று முதலமைச்சரே மேடையில புலம்புற அளவு விட்டுட்டாங்க. இப்ப அவரே என்ன வாக்குமூலம் கொடுத்துட்டாரு? வாரத்துல 4 நாளைக்காவது மக்களோட போய் இருங்கய்யா, தொகுதியில போய் இருங்கய்யா, மக்களோட பேசுங்கய்யா, கனெக்டா இருங்கய்யா அப்படின்றாரு. ஒரு இங்கிலீஷ் பேப்பர் போடுறான், தமிழ்ல பெருசா பிக்கப் பண்ண மாதிரி தெரியல, சொல்லிட்டாங்க. இன்னொரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் அப்படின்னு இந்த குரூப் கிளம்பி இருக்கு. தலைவா யார் தலைவா தலைகுனிய வச்சது அப்படின்னு கேட்டா நாங்க தான். யாரு? ஆட்சியில் இருக்கிறவங்க தான். ஆட்சியில் இருக்கிறவங்க தான் இந்த தமிழ்நாட்டை தலைகுனிய வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இப்போ அவங்களே பிரபகண்டா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம் அப்படின்னு. என்னடான்னு கொஞ்சம் டீப்பா யோசிச்சா இவங்க எடுத்துட்டு வந்த ஒரு ஒரு திட்டமுமே இப்படிதான் இருக்கு. ஏன்னா எங்களுடன் ஸ்டாலினே இல்லைங்க, எங்களுக்கான முதல்வர் இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாம் மக்கள் எல்லாம் பிரச்சனை பண்ணி இங்க வந்து வீடு வீடா எல்லாரும் போராட்டம் பண்ணி, வீதி வீதியா போய் போராட்டம் பண்ணி 1 லட்சம் போராட்டங்கள் எங்கள் ஆட்சியில் நாங்கள் அனுமதித்து நடந்திருக்கிறதுன்னு சட்டமன்றத்தில் முதல்வர் பேசுற அளவுக்கு மக்கள் எல்லாம் போராடிட்டு இருக்காங்க. எப்ப வேணாலும் சட்டமன்றத்துக்கு வாங்க, எங்கள் கதவு திறந்தே இருக்கும் அப்படின்னு சொன்ன முதல்வர் எந்த கதவு திறந்திருக்குன்னு சொன்னாருன்னு தெரியல. எல்லா கதவும் மூடியா தான் கிடக்குது. எங்களுடன் ஸ்டாலின் இல்லைன்னு சொன்ன உடனே, இல்ல உங்களுடன் ஸ்டாலின் ஒரு திட்டத்தை போடுறா, அந்த திட்டத்தினாலுமா பேருக்காவது உங்களுடன் ஸ்டாலின் இருக்கட்டும் அப்படின்ட்டாங்க. உங்கள் அணியில் நாங்கள் இல்லை, கடந்த முறை உங்கள் கூட்டணியில் வந்து நாங்கள் இல்லை அப்படின்னு கூட்டணி கட்சியெல்லாம் பிரச்சனை போட போறாங்க, நம்ம உறுப்பினர்கள்லாம் பிரச்சனை போயிட போறாங்க, எல்லாரும் விஜய் பக்கமாக திரும்பி பாக்குறாங்களா, இந்த பக்கமா கொஞ்சம் திருப்போன்ட்டு ஓரணியில் தமிழ்நாடுன்னு ஒரு திட்டம் போடு. இப்போ என்னடான்னா அடுத்து நலம் காக்கும் ஸ்டாலின். ஏன்னா எங்க சுகாதாரம்லாம் அப்படியே பட்டையை கலப்புது பாருங்க. எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் மிஷினரிஸ் ஒர்க் ஆகுறது கிடையாது, போதுமான டாக்டர்ஸ் கிடையாது, செவிலியர்ஸ் கிடையாது, பெட்டு கிடையாது. புதுசு புதுசு ஹாஸ்பிட்டல் திறக்கிறாங்க, ஹாஸ்பிட்டலுக்குள்ள ஒன்றும் காணும். Multi speciality hospital, multi speciality hospital வேலூர்ல திறந்தாங்க, ஒன்றும் இல்லை, இன்னமும் அப்படி காலியாக தான் இருக்குது. யாருன்னா கேட்டா அமைச்சர் என்ன சொல்றாரு, யார் வேண்டாலும் போய் ஆய்வு பண்ணி பார்க்கலாம், நான் டெய்லி போய் ஆய்வு பண்ணிட்டு தான் இருக்கேன், ஒன்றும் காணும். அமைச்சர் சொல்றாரு, அவரையாவது கொஞ்சம் மாறு வேஷத்துல வந்து போக சொல்லுங்க. டெய்லி அப்படியே சென்னையிலேருந்து கிளம்பி அப்படியே ஜாக்கிங்லேயே ஐயா மாரத்தான் ஓடி வந்தாருன்னா கூட வேலூர் வந்து சேர்ந்துடலாம், வந்து அப்படியே செக் பண்ணாருன்னா கூட தெரியும். இவங்க இதே பொழப்பு, இங்க எது நடக்கலையோ அதை ஒரு திட்டமா பேரை வச்சு அந்த பேரை விளம்பரம் பண்ணுங்க, விளம்பர மாடல், விளம்பர மாடல் அப்படின்ற மாதிரி எல்லா பேரையும் உங்களுடன் ஸ்டாலின், எங்களுடன் ஸ்டாலின் இல்லைங்கன்னு பேனர் அடிக்கிறாங்க மக்கள். இந்த பக்கம் குடும்பத்தோட தான் நீங்க இருக்கிறீங்கன்னு சொல்லி ஒரு பத்திரிகை எழுதுது. உங்க குடும்பத்துக்கிட்ட வேணா சொல்லிக்கிங்க, கலைஞர் குடும்பத்துக்கிட்ட உங்களுடன் ஸ்டாலின். அதுதான் இப்போ தலை குனிய விட மாட்டோம். யார? தமிழ்நாட்டை. ஏன்னா தலை குனிய வச்சுட்டாங்க. 1 இல்லை 2 இல்லை, சுப்ரீம் கோர்ட்டு, ஹை கோர்ட்டுன்னு எல்லா கோர்ட்டுலையும் நீதிமன்றத்தில் போய் நீதிபதிங்கிட்ட கொட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டு வாங்கிட்டு வந்து தமிழ்நாடை ஏன்டா இப்படி அரசை வந்து இப்படி பண்றீங்க, தமிழ்நாட்டுடைய மானத்தை இப்படி கப்பலை ஏத்துறீங்களே அப்படின்னு நீதிபதிகளை புலம்புற அளவுக்கு தமிழ்நாட்டை நீதிமன்றங்களில் தலை குனிய வைத்த மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் சார் அவர்களே, இன்னைக்கு என்ன தலைகுனிய வச்சாங்க தெரியுமா? இந்த பக்கம் சவுத்துல கருணாநிதி ஐயாவுக்கு சிலை வைக்கணுமா, அதுக்கு வந்து அனுமதி கேட்டு போறாங்க. எங்க ஒரு சந்தையினுடைய ஜங்ஷன்ல கருணாநிதி ஐயா அவர்களுக்கு சிலை வைக்கணும், அதுக்கு அனுமதிக்கணும்னு. இங்க கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டாங்களாம். சுப்ரீம் கோர்ட்ல கேட்டுட்டாங்க, சிலை வைக்க அனுமதி வேணுமா, எந்த காசுல வைக்க போறீங்க, மக்கள் வரி பணத்துல, அதுதான் சும்மா கிடக்குதுல்ல அப்படின்னு. ஏன் இதுக்கு பர்மிஷன் வாங்கிட்டு அடுத்து பேனா சிலை வைக்கிறதுக்கு பர்மிஷன் வாங்கிடலாம், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் இதை காட்டி அதை வாங்கிடலாம்னு சொல்லி அங்க. ஆனா அங்க உக்காந்த ஜட்ஜி ரொம்ப தெளிவா இருந்தார் போல, வா இங்க வா, யார் காசுல யாருக்கு செலவு வைக்கிறீங்க, எதுக்கு உங்க மறைந்த தலைவர்கள்லாம் இப்படி விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, மக்கள் பிரச்சனைகளை போய் பாருங்க, மக்கள் வரி பணத்தை வீணாக்காதீங்கன்னு டொங்குன்னு ஒரு கொட்டு கொட்டி அனுப்பிச்சு விட்டாங்க. அங்க போய் இங்க இருக்கக்கூடிய நம்ம இதெல்லாம் வந்து வக்கீல் வின்சன் அங்க போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. வில்சன் அங்க வின்சன் தான், இங்க எல்லாம் அம்பு விட்டுக்கிட்டு இருக்காங்களாம். அங்க போயிட்டு அவர்கிட்ட கொட்டு வாங்கிட்டு வந்துட்டு இங்க வந்து இதை வாயே திறக்கல. இதே மாதிரி 1 அல்ல 2 அல்ல, 1000 முறை நீதிமன்றங்கள் கிட்ட குட்டு வாங்கி தமிழ்நாட்டை தலைகுனிய வைத்தது இந்த ஸ்டாலின் ஆட்சி தான். செந்தில் பாலாஜி, செந்தில் பாலாஜின்னு ஒரு மனுஷன், அந்த மனுஷனை கோர்ட்டு படுத்துன பாடு இருக்கே, இடி அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டாங்க. அவங்க அரெஸ்ட் பண்ணி இத்தனை நாளாக உங்களை விசாரணை கைதியாக வச்சிருக்கிறது தப்புங்க, வெளியே அனுப்புகிறோம். ஆனால் நீங்கள் வெளியே போனால் அமைச்சராக இருக்கிறதுனால ஆதாரங்களை கலைச்சிருவீங்கன்னு பயப்படுறாங்க. நீங்கள் அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணுங்க, இல்லைன்னா முதலமைச்சர் எங்களுடைய இதுல இருந்து நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் வந்து சொல்ல வேண்டியதை சொல்லிட்டோம், மாண்பு நீங்கள் தான் வந்து தூக்கணும், எங்களுடைய தூக்க சொல்கிறது அமைச்சரை வந்து நீக்க சொல்கிறதுக்கு அதிகாரம் கிடையாது, ஆனால் நாங்கள் மாண்பின் படி உங்களுக்கு அறிவுறுத்துகிறோம், நீங்களா செஞ்சிருங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்க தம்பி எல்லாம் வந்து இங்கே கைதானதுக்கப்புறம் அமைச்சர் பதவியை எடுக்கிறாங்க. எடுத்ததுக்கப்புறம் பெயில் அப்ரூவல் ஆகுது. வெளியே வந்த மறுநாளே அவசர அவசரமாக பதவி ஏற்பு திரும்பவும் அமைச்சரவையில் சேர்த்துக்கிறாங்க. உடனே கோர்ட்டு கேட்டுருச்சு, நான் உங்களை அமைச்சராக வெளியே சுத்துறதுக்கு அவங்கள பெயில் கொடுத்தோம், அமைச்சராக இருக்கிறே ஜெயிலுக்கு போறியா இப்படி கேட்டு ஒரு அரசு தன்னுடைய அமைச்சரை சிறைச்சாலையிலே இருந்து வேலை பாருங்கள் அப்படின்னு சொல்ற அளவுக்கு, சிறைச்சாலையிலே அமைச்சரவை நடத்தக்கூடிய அளவுக்கு ஒரு தலைகுனிவை ஏற்படுத்தினார். இந்த பக்கம் ஒரு அமைச்சர் மேடையில பட்டைக்கும் நாமத்துக்கும் வந்து ஒரு உதாரணம் சொல்றேன்னு எவ்வளவு அருவருப்பா பேச முடியுமா அவ்வளவு அருவருப்பா பேசி தமிழ்நாட்டை எந்த அளவுக்கு தலைகுனிய வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு தலைகுனிய வச்சிட்டார். யாருக்கு முன்னாடியே? மக்கள் முன்னாடியே. மக்கள் எல்லாம் கொந்தளிச்சு இப்படியெல்லாம் ஒரு அமைச்சர் பேசலாமா? இதுதான் நீங்க வந்த பாரம்பரியமா? இதுதான் கட்சியுடைய கொள்கையா? இங்க கேட்குறீங்களே, கொள்கை இல்லாத கூட்டம், இது இல்லாத கூட்டம், அது இல்லாத கூட்டம், உங்களுக்கு எது இருக்குது? இதுதான் திமுக கொள்கையா? ஒரு அமைச்சர் மேடையில் ஏறி இதுக்கும் இதுக்கும் வந்து வித்தியாசம் காட்டுறேன்னு சொல்லி ஒரு அருவருப்பான ஒரு உதாரணத்தை சொல்றாரு, இதுதான் கொள்கையா? இப்படி மக்கள் முன்னாடியே மக்களை வந்து தலைகுனிய வச்சுட்டீங்களே, இதுதான் தமிழ்நாட்டை நீங்கள் தலைகுனியை விடாம செய்யக்கூடிய செயல்பாடுகளா? இப்படி ஒண்ணு ஒண்ணு அடிக்கிட்டே போகலாம். இவங்க இந்தியா ஃபுல்லா வந்து நாங்க என்ன சொல்றோம், நாங்க ஜிடிபியில வந்துட்டோம், இதுல வந்துட்டோம். அடுத்த வருஷம் பட்ஜெட் வரப்போகுதுல, பட்ஜெட்ல குறைஞ்சது 1 லட்சம் கோடி குறையாம இவங்க கடன் கேட்க போறாங்க. இதுல வளர்ந்துட்டோம் அதுல வளர்ந்துட்டோம், காசுலாம் எங்கடா போகுது? வளர்ந்த காசெல்லாம் யார் பாக்கெட்டுக்கு போகுது? அதுதான் எனக்கு ஒன்றும் புரியலைங்க. கேட்டா என்ன, தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்து விட்டது, கல்வியில் வளர்ந்து விட்டோம், தொழில் புரட்சி செய்து விட்டோம், உலகிலே ஏதாவது இந்தியாவிலேயே 2வது இடம் என்னென்னவோ சொல்றாங்க. ஆனா எனக்கு ஒன்றும் புரியலைங்க. உங்களுக்கு யாருன்னா புரிஞ்சது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் சிலர்லாம் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க, ப்ரோ விஜய் அவருக்கு ஃபைன் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதை பத்தி பேசுங்க அப்படின்னு. இது என்ன இன்னைக்கு நேற்று முளைச்ச கதையா? இது 10 வருஷமா ஓடிக்கிட்டு இருக்க ஒரு வழக்கு. இறையின் புதிய செய்தியை கொண்டு வா என்றால் இறந்து புதைத்த செய்தியா கொண்டு வருகிறான்னு காது மேல தான் அடிக்கணும் போல, அந்த மாதிரி இருக்கு. என்ன சொல்றாங்க, 2015 ஒரு ரைடு நடக்குது. 2015-16 நீங்க ஒரு இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்றீங்க. அந்த ரைட்ல கிடைச்ச ஆவணத்துக்கும் நீங்க ஃபைல் பண்ண இன்கம் டேக்ஸுக்கும் மேட்ச் ஆகல. 15 கோடி இடிக்குது, அதுல 10% 1.5 கோடி நீங்க டேக்ஸ் கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்கம் டேக்ஸ் வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்புறாங்க. அதுக்கு கோர்ட்டுக்கு போறார். யார் போறார்? விஜய் போறார்.
அதற்கான ஆவணங்களை கொடுத்து கோர்ட்ல இது எக்ஸம்ஷனு, இது கொடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருச்சு. இவங்க மேல்முறையீடு பண்றாங்க. அந்த மேல்முறையீட்டுக்கு இவர் போய் இப்போ வாதாடிக்கிட்டு இருக்காங்க. திரும்பவும் அவங்க கிட்ட கேள்வி கேட்டிருக்கு, இது வந்து ஆஸ் பர் லா தான் பண்ணியிருக்கோம், இது அவங்க கட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டு சைடில் வந்து இன்கம் டேக்ஸ் சைடில் சொல்லியிருக்காங்க கோர்ட்டுக்கிட்ட. கோர்ட் என்ன சொல்லிடுச்சு, அதற்கான ப்ரூஃப் எடுத்துட்டு வந்து காட்டுங்க, அடுத்த ஹியரிங் அக்டோபர் 10ன்னு சொல்லி போச்சுங்க. இது முடிஞ்சு. உடனே என்ன சொல்லிட்டாங்க, இவர் தான் ஊழலை ஒழிக்க போறாரா, அதுதான் இதை பண்ண போறாரு. ஐடிஆர் அவனுக்காவது தெரியுமா? இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்றதை பத்தி யாருக்காவது தெரியுமா? தெரிஞ்ச யாராவது கேளுங்க, அதுக்கு சொல்லலாம். ஒவ்வொருத்தரும் எக்ஸம்ஷன்ஸ் பேர்ல என்னென்ன வாங்கிட்டு இருக்கோன்ட்டு தெரியலன்னா நம்ம திமுகவுடைய முக்கிய அமைச்சர் தயாநிதி மாறன் இருக்கார்ல, அவர்கிட்ட கேளுங்க. ஏன்னா அவரு பாராளுமன்றத்தில் பேசியிருக்காரு 2022ல. பாராளுமன்றத்தில் என்ன சொல்றாரு, நீங்க ரஜினி அவர்களுக்கு 1 கோடி ரூபாய் நீங்க எக்ஸம்ஷன் கொடுத்தீங்க, ஏன் விஜய் அவர்களை இப்போ எலெக்ஷன் டைம்ல அவர் டார்ச்சர் பண்றீங்க, அவருக்கும் நீங்க எக்ஸம்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு தயாநிதி மாறன் பேசியிருக்காருங்க. அப்போ இது ஊழல் அப்படின்னா அவர் ஏன் அங்க நாடாளுமன்றத்தில் பேசணும், கேட்கணுமா இல்லையா? ஏங்க ஜெகத் ரட்சகன் ஒருத்தருங்க 908 கோடி அவங்களுக்கு அபராதம்னு சொன்னாங்கங்க. அதுக்கப்புறம் செய்தியும் காணோம், வாயையும் காணோம், யாருமே பேசலீங்க. 908 கோடி எப்படி ஏன் வந்தது வருமானம்னு அவருக்கே தெரியல. பலாயிரம் கோடி பல நாடுகளில் முதலீடு, வெளிநாட்டுகளுக்கு போய் வெளிநாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் இங்கே முதலீடு பண்ணுங்க, இங்கே முதலீடு பண்ணுங்கன்னு முதல்வர் போய் அழைச்சு அழைச்சு கூட்டின்னு வர்றாரு. ஆனால் இங்கே என்ன பிரச்சனைனா, இங்கே இருக்கிற அமைச்சர்கள்லாம் வெளிநாடுகளில் போய் முதலீடு பண்ணுறாங்க, வெளிநாடுகளில் போய் முதலீடு பண்ணுறாங்கன்னு இங்கே மக்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வாயே திறக்க மாட்டேன்றாங்க. ஸோ இந்த காணொலியை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் VELLORE NKR.